ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்தில் 5ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குதுங்க. இதனால் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு குறிப்பிட்ட சில நற்பலன்கள்லாம் கடவுள் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரம் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே புரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கே ரொம்ப அமைதியானவங்களாக இருப்பாங்க. எல்லோர்கிட்டையும் சமமான மனநிலை கொண்டு பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க ஏழை, இவங்க பணக்காரங்க அப்படிங்கிற ஒரு இடர்பாடு இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் ஈக்குவலாக பேசி பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அமைதியாக இருந்து எல்லா விஷயத்தையும் சாதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா மற்றவங்க கிட்ட போய் உதவி கேட்கறதுக்கு ரொம்பவே தயக்கப்படுவாங்க. அதே நேரத்தில் இவங்க கண்ணு முன்னாடி யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அதை தாங்கிக்கவே மாட்டாங்க. உடனே அவங்களுக்கு என்ன விதமான உதவிகள்லாம் வேணுமோ எல்லா உதவிகளும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க அவங்களுடைய வேலைகளை பார்ப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க அனுபவ ரீதியாக நிறைய விதமான விஷயங்களை பார்த்துருப்பாங்க. அதனாலேயே மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுல நம்பர் 1 ஆளாக அவங்க காணப்படுவாங்க. இயற்கையாக அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட இவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் புதைந்தே இருக்கும். எவ்வளவு தான் க்ளோஸாக நீங்கள் இவங்கக்கிட்ட பழகினாலுமே கூட உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தெல்லாம் ரகசியமாகவே மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அதே போல் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன விஷயங்களை வச்சுருக்கீங்களோ அதை அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லக்கூடிய அளவு அவங்கக்கிட்ட நிறைய திறமை வாய்ந்த விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை சொல்லாததுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏமாற்றக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. யார் எது சொன்னாலும் அப்படியே நம்பிட்டு அந்த விஷயங்களையும் செஞ்சு கொடுப்பாங்க.
ஆனால் கைமாறு, ஆனால் நம்ம இன்றைக்கி இவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம், நாளைக்கு நமக்கு இன்னொரு விஷயம் நடக்கும், இவங்களால நடக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்காம அவங்க முன்னாடி வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்பொழுதும் சிரித்த முகத்தோடையே காணப்படுவாங்க. உள்ள ஒரு விஷயம் வெளில ஒரு விஷயம் அப்படின்லாம் இவங்களுக்கு வந்து பேசவே தெரியாது. தப்பாக இருந்தாலுமே அதை பொறுமையாக எப்படி வந்து சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்லி புரிய வச்சு நல்வழிப்படுத்துவாங்க. பேச்சில் வல்லமை பெற்றவர்களாக இவங்க இருப்பதனால இவங்களை சுற்றி எப்பயுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். கோபம் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரொம்பவே இனிமையானவங்களாக காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 9 ஆக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க குரு பெயர்ச்சியின் மூலமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டமானது என்னென்ன விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை ரிஷபராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத தொடக்கத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த 5ஆம் தேதிக்கு பிறகு என்ன விதமான விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்காரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜ யோகத்தை வந்து இவங்க இருவருமே உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் புத சுக்கிர யோகமும் இருக்குது. எனவே உங்களுக்கு இப்போ வரைக்கும் நிலவி வந்த மனக்கவலை அப்படிங்கிறது இதுக்கு மேலே மாறக்கூடும். பணக்கவலையும் தீரும். புதிய முயற்சி ஏதாவது எடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். அடுத்தவருடைய நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே ஆதாயம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றும் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக உண்டாகக்கூடும். அதனால் இந்த காலகட்டத்தில் பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. மேலும் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெறுறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் தொடங்குறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே துவங்க போகுது. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் வந்து சேரும். இதுவரை கடுமையாக முயற்சித்து முடிவடையாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக முடிவடையும். தனவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து வரும் அழைப்புகள் வியக்க வைக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடுங்க.
மேலும் கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதன் விளைவாக உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வளம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பழைய நிறுவனங்களை கொடுத்து விட்டு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. வாடகை கட்டிடத்தில் இப்போ வரைக்குமே நடைபெற்ற தொழிலை இப்பொழுது சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. சுகஸ்தானம் கேதுவால் பலத்தால் உங்களுக்கு ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் வரக்கூடும். பயணம் அதிகரிப்பதன் காரணமாக உடல் அசதியும் கால தாழ்மையும் ஏற்படும். உணவு அருந்த முடியாத சூழ்நிலையும் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த காலகட்டத்தில் சர்வ கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மேசராசிக்கு புதன் பகவான் சென்றிருக்காரு. அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கினார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்துல புதன் வருவதால் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். எனவே நிதியபடி வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனாலுமே இருமடங்கு செலவும் அப்படிங்கிறது வரக்கூடும். குடும்ப பிரச்சனை கூடும். பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் வாயிலாக வரும் பிரச்சனையால் மன அமைதி அப்படிங்கிறது குறையக்கூடும். இடம் மாற்றம் மற்றும் வீடு மாற்றம் செய்ய முன் வருவீங்க. மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிதுன ராசிக்கு குரு பகவான் சென்றிருக்காரு. இங்கு குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடம் எல்லாமே புனிதமடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடையுது. மேலும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழி அப்படிங்கிறது பிறக்க போகுது. தொழிலில் மாற்றம், சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிக்கும். கூட்டாளிகளை விலக்கி விட்டு தனித்து இயங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கொடுக்கும். முன்னேற்ற பாதையிலிருந்து வந்த குறுக்கீடு நீங்கும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலமாக அனுகூலமான தகவல் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னான காலகட்டமாக இருக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் இனிமையை தரக்கூடியதாக இருக்கும். கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கைகூடி வரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டாகும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்கும் 5ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் நடக்குது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன விஷயம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.